பத்திரிகையாளர்களை பிரேமலதா விஜயகாந்த் ஒருமையில் பேசியது தவறென கழக கொள்கை பரப்பு செயலாளர் திரு தங்க தமிழ்ச்செல்வன் கண்டித்துள்ளார். பேரறிவாளன் உள்ளிட்ட 7 பேர் விடுதலையை ஆளுநர் காலம் தாழ்த்துவதை தட்டி கேட்கும் துணிச்சல் எடப்பாடி அரசுக்கு இல்லை என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
இல்லை, எங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மதுரையில் நடக்கிற மனித சங்கிலியில் மாவட்ட செயலாளர் கலந்துக்கிறதா சொல்லியிருக்காங்க, கலந்துக்கிறாங்க. பேரறிவாளன் அவங்க உட்பட 7 பேர் விடுதலைன்றது சட்டப்படி விட்டுதான் ஆகணும். ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் சொல்லிருச்சு, சட்டமன்றத்திலே தீர்மானம் போட்டு அனுப்பிச்சிட்டீங்க. கவர்னர் வந்து எது எதுக்கோ கையெழுத்து போடுறவர் எதுக்கு மட்டும் கையெழுத்து போடாமல் ஏன் தாமதப்படுத்துகிறான்னு தெரியல. அந்த தாமதத்தை தட்டி கேட்கக்கூடிய துணிச்சல் இப்போ அதிமுக அரசுக்கு இல்லை. ஆகையினால இதில் கொஞ்சம் விளையாண்டு பார்க்குறாங்க, பார்க்கட்டும். 20 வருஷத்துக்கு மேலே பாவம் சிறையில் இருக்காங்க. இதே மிகப்பெரிய கொடுமை. விடுதலை செய்யணுன்றது எங்களுடைய எண்ணம். அது நடக்கும் கூடிய விரைவில்ன்றது. பத்திரிகையாளர்கள், அது ஊடகங்கள், செய்தியாளர்கள் வந்து கேள்வி கேட்கும்போது கொஞ்சம் ஹார்ஸாக தான் கேட்பாங்க. அதை கொஞ்சம் பொறுமையாக தான் நம்ம பதில் சொல்லணும். ஒருமையில் பேசக்கூடாது, அது தவறு. அதுவும் போக ஒரு கூட்டணி அமைக்கணும்னு வந்த பிறகு அதிமுகவோட பேசுகிறீங்க, திமுகவோட பேசுகிறீங்கன்னா யாருமே கிரிட்டிசைஸ் பண்ணி தான் செய்வாங்க. அந்த அளவுக்கு போகாமல் ஒரு நிலைப்பாட்டோட கூட்டணி அமைச்சா நல்லதுன்றதை தேமுதிகவுக்கு நாங்கள் சொல்கிற இதாக இருக்குங்க.
கூட்டணியோட நிலைப்பாடு எப்படி சார்?
எங்கள் கூட்டணியே போய்கிட்டு இருக்கு. ஏதோ இந்த எஸ்டிபிஐ மட்டும் பேசி முடிச்சிருக்காங்க, ஒரு சீட்டு கொடுத்துருக்காங்க. இன்னும் 2 கட்சி கூட பேசுறதா சொல்லியிருக்காரு துணை பொதுச் செயலாளர். எந்த அளவுக்கு முடிஞ்சிருக்குன்னு தெரியல.
கமலஹாசன் கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அது தொடர்பாக நான் பேசலை,
இல்லை தேமுதிக இந்த மாதிரி வரதுக்கு?
வாய்ப்பு இல்லை. தேமுதிகவை சேர்க்கிற மாதிரி நிலையில் எங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam இல்லை. காரணம், அம்மாவை பற்றி கிரிட்டிசைஸ் பண்ணவங்க பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக. அவங்க 2 பேரையும் அதிமுக சேர்த்து தேர்தலை சந்திக்கிறது ஒரு கவலைக்கிடமாக இருக்குது எங்களுக்கு.
தமிழகத்தில் மூன்றாவது அணி அமைய வாய்ப்பு இருக்கிறது.
நாங்கள் தான் முதல் அணின்ற, இப்போ மூன்றாவது அணி நாலாவது அணின்றா எங்கே போகிறது? பாப்பா தேர்தல் முடிவு எப்படி இருக்குன்னு பாப்பா. இறுதி எஜமானர்கள் மக்கள், மக்கள் தான் முடிவு செய்வாங்க யார் அணி, முதல் அணி ரெண்டாவது அணின்றதை. பார்ப்போம், தேர்தல் முடிச்ச பிறகு பார்ப்போம்.